vaazhai திரைப்படத்தை பார்த்து நேரில் சென்று பாராட்டிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். vaazhai திரைப்படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக ஆகிவிட்டது என்று நிச்சயமாக எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த படத்துடைய தாக்கம் அப்படிங்கிறது இரண்டு வாரங்களுக்கு மேலாகியும் பலரையும் தொடர்ச்சியாக பேச வைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கி அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் என்ன பதிவு பண்ணியிருக்காங்கன்னா, படம் பார்த்த அனைவரையும் பசித்த சிவனைந்தனை போலாக்கியது vaazhai. திரைப்படத்தின் வெற்றி என்ற இலக்கை தாண்டி சமூகத்தில் vaazhai ஏற்படுத்தியுள்ள அதிர்வலைகளை சுட்டிக்காட்டி அதன் இயக்குனர் மாரி செல்வராஜ் சாரை இன்று நேரில் வாழ்த்தினோம். விளிம்பு நிலை மற்றும் ஒடுக்கப்பட்ட மக்களின் வாழ்க்கையையும் அவர்களின் வலிகளையும் அனுபவங்களின் வாயிலாக திரைமொழியில் பேசுகின்ற மாரி சாரின் கலை மென்மேலும் சிறக்கட்டும் அப்படின்னு சொல்லி அவரை கட்டி இணைத்து அவர் வந்து பார்த்திங்கன்னா பொக்கே கொடுத்து வாழ்த்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சிறப்பான ஒரு பரிசும் கொடுத்துருக்காரு. அது என்ன அப்படிங்கிறத இதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக மாரி செல்வராஜ் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் vaazhai திரைப்படத்தை ஓராண்டிற்கு முன்பே முதல் ஆளாக பார்த்து பாராட்டியதோடு இன்று vaazhai பெற்றிருக்கும் மாபெரும் வெற்றிக்காக என்னை நேரில் அழைத்து பாராட்டி கொண்டாடிய மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் சார் அவர்களுக்கு என் நன்றியையும் பிரியத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு பரிசு ஒன்று கொடுத்தாங்கன்னல்ல, அந்த பரிசை இவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்கார். அந்த பரிசை நீங்கள் கொடுக்கும்போது எனக்கு அவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தது அப்படின்ட்டு. அந்த பரிசு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான ஏஞ்சல் மாதிரியான பன்னிக்குட்டி. பன்னிக்குட்டிங்கிறது வந்து கொஞ்சம் ஒரு அருவருக்கத்தக்க ஒரு உயிரினமாக எல்லாருமே பார்ப்பது பேசுவது அப்படின்லாம் இருக்கும்போது அவருடைய மாமன்னன் திரைப்படத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா அதை வளர்க்கக்கூடியவர் தான் ஹீரோ அப்படிங்கிறத காட்டிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த கதாநாயகனுக்கு அதனுடைய ஒரு பண்பு பாசம் அப்படிங்கிறது அதனோட எல்லாமே ஒட்டி இருப்பது அந்த பன்றி தான் அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு பரிசையை கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா மாரி சாருக்கும் வந்து ரொம்ப மகிழ்வாக இருந்திருக்கு. அண்ட் அதை தேர்ந்தெடுத்த உதயநிதிக்கும் வந்து இந்த இடத்துல பாராட்டுகளை சொல்லலாம். அண்ட் vaazhai திரைப்படம் நீங்கள் பார்த்து முடிச்சிட்டிங்களா? உங்களுக்கு படம் எப்படி இருந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க.